பிரைஸ் காட் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள் கிறிஸ்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக நேற்று மிகவும் ஒரு வல்லமையுள்ள வார்த்தை நம்ம கவனிச்சோம் நிச்சயமா எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது என் வாழ்க்கையில் ஆண்டு பெரிய காரியங்களை செய்தார் என்ன கூட சொல்லப்படியாத காரியங்கள் இருந்துச்சு ஆண்டுவர் பெரிய காரியங்களை செய்தார் அதே போல அன்னைக்கு போன் கால்ஸ் எனக்கு வந்துச்சு அம்மா ஐயா இன்னைக்கு நடந்துச்சு என்னுடைய மனசுல இருந்து எல்லா பாரம் எல்லாம் நீங்குச்சு என் மனசுல இருந்து எல்லா வேதங்கள் எல்லாம் நீங்குச்சு நான் யாருக்கு யாரு யாரை நினைச்சு ரொம்ப நான் புள்ளமிட்டு இருந்தேனோ அவங்களே வந்து என்கிட்ட வந்து நல்லபடியா பேசினாங்க அன்பு காமிச்சாங்க எனக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்ற காரியங்கள் எல்லாம் நான் கேட்டேன் அது எல்லாத்துக்கும் கர்த்தருக்கு கூட கூடி நன்றி இந்த நேரத்துல கூட இன்றைக்கு ஒரு புதிய வார்த்தை கருத்து உங்கள் வாழ்க்கையில கொடுக்குறார் என் அன்பு பிள்ளைகளை கவனிக்கிறீங்களா யோவேல் என்ற புஸ்தகத்துல ரெண்டு இருபத்தி ஏழு ஆண்டுவர் சொல்றார் என் ஜனங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை இன்னொரு வாட்டி சொல்லட்டுங்களா உங்களுக்கு என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று இந்த வானத்தையும் பூமியையும் சர்வ சிஷ்டிக்கும் எஜமானா இருக்கக்கூடிய என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பெருமாக சொல்றாரு அநேக நேரத்துல அவங்க வந்து மரியாதை எடுத்துடுவாங்க இவங்க வந்து எதனா பண்ணிடுவாங்க ரொம்ப கலங்கி போய் நிக்கிறோம் அப்படிப்பட்ட நேரங்கள் இன்றைக்கு இந்தியிலிருந்து கருத்தர் உங்கள் வாழ்க்கையில் எடுத்து போடுவாராக நண்பு பிள்ளைகளை கவலைப்படாதீங்க ஆண்டவர் சொல்கிறார் என் ஜனங்கள் எப்பொழுதும் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லே என் அன்பு மகனை மகளே நீ வெட்கப்பட்டு போக நீ சீரும் சிறப்புமாக வாழ்வ சகல காரியங்களும் கர்த்தர் உனக்கு கொடுத்து இந்த உலகத்துல உங்க குடும்பங்களுக்கு சொந்தங்களுக்கு ஜனங்களுக்கு மத்தியில ஆண்டவர் உனக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்து உயர்வான இடத்துல வைப்பார் நான் மீண்டும் சொல்றேன் நீங்க ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க இது நான் சொல்ல இயேசு கிறிஸ்து சொல்றார் என் ஜனங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவது இவ்வளவு நாள் நீங்க பட்ட எல்லாம் வெட்கத்துக்கு ரட்டிப்பான நன்மையை கருத்தர் செய்வார் கவலைப்படாதீங்க ஜபம் பண்ணுங்க ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார் ஜபிக்கலாமா பரலோக பிதாவே என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சர்வ வல்லமில தேவனை கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி உங்க நாம மகிமைப்பட்டும் பெரிய காரியங்களை செய்வீராக இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவை அமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்டோத்ரி என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்டோத்ரி என் ஆத்துமாவே கர்த்தரே கத்தனை ஸ்டோத்ரி கர்த்த செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக நண்பு பிள்ளையே கவலைப்படாதீங்க வெட்கத்துக்கு பதிலாக ஆண்டுவர் ரற்றிப்பான நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில கொடுப்பார் எல்லா வெக்கம் போய் இந்த புதிய நன்மைகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்வார் கலங்காதீங்க திகையாதீங்க ஆண்டோர் மேலும் உங்க பாரத்து போட்டு உங்கள் வேலைகளை செய்யுங்க ஆண்டோர் பெரிய நன்மைகளை செய்வார் மீண்டும் நம்ம நாளைக்கு சந்திக்கலாம் மதுரைக்கு தெய்வனாக கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்